ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் எதை பற்றி சொல்ல போகிறேன்னா நெருப்பு விழிப்புணர்வை பற்றி தாங்க சொல்ல போகிறேன். வீட்டில் நெருப்பு இல்லாத ஒரு வீடெலாம் இல்லைங்க. எல்லாருமே நெருப்பில் தாங்க சமைக்கணும். கேஸ் சிலிண்டர் கூட நெருப்பு தாங்க. அதிலலாம் நம்ம சமைக்கிறோம், சாப்பிட்றோங்க. ஆனால் சின்ன குழந்தைங்க அது பார்க்கும்போது ரொம்ப அது வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பாதிக்குன்னு சொல்லலாம். எப்போனா நம்ம வீட்டில் இல்லாதபோது தூங்கும் போதெல்லாம் சின்ன குழந்தைங்க நான் போகிறேன், நான் டீ போடுறேன், நான் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன குழந்தைங்களே, ஒரு ஆறு வயசு ஏழு வயசு சின்ன குழந்தைங்களே சொல்லுவாங்க. ஆனால் நெருப்பில் நெருப்பு ஸ்டவ் பற்ற வைக்கிறீங்கன்னா பார்த்து பற்ற வைக்கணுங்க. ஏன்னா நெருப்பு ஒரு வாழ்க்கையை இருளாக்குற ஒரு நெருப்புன்னு சொல்லலாங்க. இருளாக்கிரும் வாழ்க்கையே. ரொம்ப நெருப்பு யூஸ் பண்ணுற எல்லா வீடு எல்லாருமே நெருப்பு தாங்க யூஸ் பண்ணுறோம். ஆனால் அந்த நெருப்பை சின்ன குழந்தைகிட்ட கொடுக்குறத தவிர்க்கணுங்க. அதுதாங்க ஒரு முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்லலாம். நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க சரி, பெரியவங்க யூஸ் பண்ணலாம். ஆனால் சின்னவங்க யூஸ் பண்ணால் நெருப்பு அது ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக ஆகுங்க. நம்ம குழந்தைக்கு தான் பாதிப்பு. குழந்த போச்சுன்னா எப்போவுமே வராதுங்க. ஒரு குழந்தைன்னா அது வயிற்றுலேருந்து ஒரு பிறக்கிற குழந்தை தாங்க. குழந்த போச்சுன்னா வராதுலங்க. அதாங்க நான் சொல்கிறேன். நல்லா குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்கோங்க. ஸ்டவ் பக்கத்துலேயே போக விடாதீங்க. இந்த மாதிரி பா சின்ன சின்ன வேலைங்கள்லாம் கொடுக்கலாம். தட்டி எடுத்துகிட்டு போ அந்த மாதிரி வேலைங்கள்லாம் கொடுக்கலாம். ஆனால் ஸ்டவ்வில் வேலைக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப மிகப்பெரிய ஒரு தப்பு தப்புன்னு தாங்க சொல்லுவேன். ஏன்னா ஒரு மிகப்பெரிய தப்பு. அங்கே விட்டிங்கன்னா அவங்க குழந்தைகளுக்கே வாய்ப்பு உள்ளது. நெருப்பு ட்ரெஸ்ஸில் பற்றிக்கலாம், அதுக்கு ஒரு வாய்ப்பு சான்ஸ் இருக்குது. அதனால் உங்கள் குழந்தைகளை பத்திரமா சேஃபாக பார்த்துக்கோங்க. நெருப்புக்கிட்ட இருந்து தள்ளியே வச்சுருங்க. அப்போ தான் உங்கள் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் நல்லது. பெரியவங்க யூஸ் பண்ணலாம், சின்னவங்கள்ட்ட யூஸ் பண்ண கொடுக்கவே கூடாதுங்க. ஓகே, உங்கள் குழந்தைகளை ஸ்டவ்வு கிட்டேருந்து கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.